துவாவை எப்படி விளங்குனாங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு வணக்கம். துவா என்பது ஒரு வணக்கம். இதை ஏன் நம்ம அழுத்தமாக சொல்கிறோம்னு சொன்னால், நம்மில் பலருக்கும் துவா என்ற உடனேயே என்ன சிந்தனை வருது? துவா கேட்டால் கிடைக்கணும், துவா கேட்டால் நடக்கணும். இதை தான் நாம் விளங்கி வச்சிருக்கிறோம் துவான்னு சொன்னால். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், துவா கேட்டால் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் துவா செய்வது அதுதான் துவான்னு நினச்சா நீங்கள் ஏமாளிகள். துவாவை அப்படி நினைக்காதீங்க. முதல்ல அது ஒரு வணக்கம். இப்போ நாம் தொழுகிறோம், நம்ம தொழுகையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையான்னு தெரியுதா? இல்லை. அது எந்த நிலையில் இருக்குது அதை பற்றி நம்ம அதை பற்றி கவலைப்படுறோமா? இல்லை, நம்ம தொழுதுகிட்டே இருக்கிறோம். அதே போல தான் துவா என்பது செய்வது நம் கடமை, அது ஏற்கப்படுவது குறித்து யோசிக்கக்கூடாது. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய துவா நிராகரிக்கப்படுவதை பற்றி நான் கவலைப்படவில்லை, துவாவே செய்ய முடியாமல் போய்விடுமோ என்பதை பற்றி கவலைப்படுகிறேன். என்னுடைய துவா நிராகரிக்கப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படுமா அதை பற்றி நான் கவலைப்படலை, அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிற வாய்ப்பே பறி போய்விடுமோ என்பதை பற்றி தான் நான் கவலைப்படுறேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, துவா செய்கிற வாய்ப்பு கிடைப்பது இருக்கிறது, அதுவே பெரிய பாக்கியம்தான். எனவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி யா ரப்புன்னு சொல்வது, அல்லாஹும்மன்னு சொல்வது, இந்த ஒரு வார்த்தையில் அல்லாஹ் அவ்வளோ சந்தோஷப்படுறான். கேட்டது கிடைப்பதெல்லாம் வேறு விஷயம். நீங்க அல்லான்னு சொல்லிட்டா போதும், ரப்புன்னு சொல்லிட்டா போதும், அல்லாஹ் அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ்வை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய இதை விட வேறு என்ன பெரிய பாக்கியம் இருக்க முடியும்? எனவே துவா செய்யணும், நம்பிக்கையோடு துவா செய்யணும். துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கும் எத்தனையோ விஷயங்கள் உலமாக்கள் சொன்னாங்க. அல்லாஹ்விடத்தில் பிடிவாதமாக கேட்கணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒரு பெரியவங்க சொன்னாங்க, நான் என்னுடைய ஹாஜத்தை, என்னுடைய தேவையை 20 வருஷமாக நான் கேட்குறேன், இன்னும் அது எனக்கு நிறைவேறலை, ஆனால் நான் நிராசை அடையவே மாட்டேன், நிராசை அடைய மாட்டேன். நான் இன்னும் கேட்பேன், கேட்டுக்கொண்டே இருப்பேன், எவ்வளோ காலம் ஆனாலும் சரி. இதுதான் துவாவில் அடிப்படை, அல்லாஹ்விடத்தில் உறுதியாக கேட்கறது. ரெண்டாவது என்ன, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அதிகமாக சொல்லி நாம் கேட்கணும். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை எவ்வளவு சொல்லுகிறோமோ அந்த அளவுக்கு துவா கபூல் ஆகும். அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் இஸ்முல் ஆதம் மகத்தான ஒரு திருநாமம் இருக்குது, அதை கொண்டு கேட்டால் துவா கபூல் ஆகும் என்று சொல்லப்பட்டது. இந்த அல்லாஹ்வுடைய அந்த திருநாமம் என்ன, அப்படி ஏதாவது இருக்குதா இஸ்முல் ஆதம் என்று சொல்லி? சில ஞானிகள் சொன்னாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை, அல்லாஹ்வுடைய எல்லா திருநாமமும் இஸ்முல் ஆதம் தான், எல்லா திருநாமமுமே. பாயசீதுல் பிஸ்தாமிங்கிற ஒரு பெரியவங்க, அவங்கள்ட்ட சில பேர் கேட்டாங்க, இந்த இஸ்முல் ஆதம்னு சொல்கிறாங்களே, அல்லாஹ்வுடைய மகத்துவம் நிறைந்த திருநாமம், அதை சொல்லித்தாங்களே, அதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்குவானாமேன்னு சொல்லி அந்த இஸ்முல் ஆதம் எதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க மக்கள்கிட்ட கேட்டாங்களாம், அப்படியானால் இஸ்முல் ஆதம்னா மகத்துவம் நிறைந்த பெரிய பெயர்னு அர்த்தம். அவங்க கேட்டாங்களா, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல இஸ்முல் அஸ்கர் சிறிய திருநாமம் என்று ஏதாவது இருக்குதான்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் சின்னதுன்னு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் பெரியது எதுன்னு சொல்றேன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய திருநாமம் எல்லாமே பெரியது தான், அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் அத்தனையுமே சிறந்தது தான். அதனால அது எதுலாம் தேடிட்டு இருக்காதீங்க, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் எல்லாமே உயர்ந்தது, எல்லாவற்றை கொண்டும் கேளுங்கள்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய அந்த உயர்ந்த திருநாமம் சில நேரங்களில் நம்மளை போன்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லது. தெரிஞ்சால் நாம் அதை அழிவுக்கு தான் பயன்படுத்துவோம், அடுத்தவங்களுடைய சாபத்துக்கு தான் அதை நாம் பயன்படுத்துவோம். நம்முடைய குணம் அப்படி. அதை எல்லாத்தையும் அதை கொண்டே அழிச்சிருவோம். ஒரு பெரியவங்களிடத்துல அவருடைய முரீது கேட்டாராம், உங்களுக்கு அல்லாஹ் இஸ்முல் ஆதம கொடுத்துருக்கிறானே எனக்கும் சொல்லித்தாங்கன்னு சொல்லி. அவங்க கேட்டாங்களா, உனக்கு அதற்கான தகுதி வந்துருச்சாப்பான்னு சொல்லி. வந்துருச்சு. சரி, அப்படின்னா உனக்கு ஒரு போட்டி வைக்கிற ஒரு பயிற்சி, ஒரு இம்திஹான் சோதனை வைக்கிறேன், அதில் ஜெயிச்சா உனக்கு இஸ்முல் ஆதம சொல்லி கொடுக்குறேன், ஊருக்கு வெளியில போய் நெல்லு, என்ன பார்க்குறியோ அதை ஏண்ட சொல்லுன்னாரு. இவரும் போனார். அங்கே ஒரு காட்சியை பார்த்தாரு. வயதான ஒரு பெரியவங்க வந்துகிட்டு இருந்தாங்க விறகு சுமந்து கொண்டு. அந்த வழியாக போன இராணுவ வீரன் அந்த வயதான பெரியவரை அடித்து வீழ்த்திட்டு போயிட்டான். இவர் அதை பார்த்துட்டு சொன்னார் ஷேக் இடத்துல, இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்தேன்னு சொல்லி. இப்போ அந்த ஷேக்கு கேட்டாங்க, உனக்கு இஸ்முல் ஆதம் தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பேன்னு கேட்டார். அவன் சொன்னா, அந்த இராணுவ வீரனை மூத்தாக்குமார் அல்லாட்ட கேட்டிருப்பேன்னு சொல்லி. அப்போ அந்த ஷேக்கு சொன்னாங்க, எனக்கு இஸ்முல் ஆதம சொல்லி கொடுத்ததே அந்த அடித்து வீழ்த்தப்பட்ட பெரிய மனுஷன்தான், அவர் தான் எனக்கே சொல்லி கொடுத்தார், அவரே அந்த துவாவை அவனுக்கு எதிராக பயன்படுத்தலை. அப்போ இஸ்முல் ஆதம் யாருக்கு அல்லாஹ் கொடுக்குறான்? அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு எதிராக பயன்படுத்தாதவர்களுக்கு தான் கொடுக்குறான். உனக்கெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும், எல்லாத்தையுமே நீ மொத்தாக்கி விடுவேன்னு சொன்னார். அதனால இஸ்முல் ஆதம் என்பது அல்லாஹுடைய எல்லா திருநாமத்தையும் பயபக்தியோடு சொல்வதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக நபிமார்கள் அவங்க கேட்கிற துவாக்கள் எப்படியும் கபூல் ஆயிடும். சிலது உடனே, சிலது தாமதமா, எப்படியும் கபூல் ஆகும். அவங்க யாருக்காவது நல்லதை கேட்டாலும் கபூல் ஆகும், யாருக்கு பாதகமாக கேட்டாலும் கபூல் ஆகும். அது நிச்சயம். காஃபிர்களும் நம்புனாங்க. பெருமானார் அபூஜஹலுடைய மகனுக்கு எதிராக துவா செஞ்சாங்க, அபூலஹபுடைய மகனுக்கு எதிராக துவா செஞ்சாங்க, உன்னுடைய விலங்குகளில் ஒன்றை அவன் மீது சாட்டுன்னு சொல்லி. அபூலஹபே நம்பினான், முகம்மது துவா கபூல் ஆயிடும், என் மகனுக்கு அழிவுதான் சொல்லி அவனே நம்பினான். அதே மாதிரிதான் ஒரு சிங்கம் ஒரு கூட்டத்தில் அவனை என்ன செஞ்சது, பிடித்து தின்றதாக பார்க்கிறோம்.